الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر. وقال أيضا: ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. رواه المسلم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் மனிதன் தன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக, மிக செம்மையாக, நேர்த்தியாக அமைத்து கொள்ளுவதற்குரிய வழிமுறைகளை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தொகுத்து காட்டுகிறது. ஒரு மனிதன் சிறப்பாக மென்மேலும் உயர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், மனிதன் நாவடக்கத்தை பற்றி குர்ஆன் ஆர்வமூட்டுகிறது. ஒரு மனிதன் சிறப்படைய வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு மிக முக்கியமான ஒன்று அவன் தன் நாவை பாதுகாப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களிலே சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது, இதை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று தன் நாவை காட்டி செய்கினை செய்து சொல்லுவார்கள். எவர் ஒருவர் தன் நாவை கட்டுப்படுத்தி பாதுகாக்கிறாரோ அவர் உயர்ந்து கொண்டே செல்லுகிறார்.
எவர் ஒருவர் தன் நாவை மனம் போன போக்கில் விட்டு விடுகிறாரோ, அது பேசுவதுதான் சரி, இல்லாவிட்டால் ஒன்றும் இல்லை என்று தன் நாவை தன் இஷ்டம் இல்லாமல் மனம் போன போக்கில் விட்டு விடுகிறாரோ, அவர் மிகப்பெரிய நஷ்டத்தில் இருக்கிறார். அறுபது வருடங்கள் ஒருவர் வாழ்ந்து கொடுக்கப்பட்டிருந்தால், அறுபது வருடம் ஒருவர் தொழுகிறார், நோன்பு நோக்கிறார், ஜகாத்தை கொடுக்கிறார், ஹஜ்ஜு செய்கிறார். ஆனால் ஒரு ஐந்து நிமிடத்தில் அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்திவிட்டால் இவன் செய்த அறுபது வருடத்தினுடைய அமலையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குகிறான். நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் கவனிக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று ஒருவன் நாவான் மொழிந்தால் அவன் சொர்க்கவாதியாக அல்லாஹ் மாற்றி விடுகிறான். அப்ப நாவு இருக்கிறதே, அது சில நேரங்களில் மனிதர்களுடைய வாழ்க்கையை வீணடித்து விடுகிறது, சில நேரங்களில் மனிதர்களை உயர்த்துகிறது. இந்த நாவை கொண்டு ஒரு குடும்பத்தை இல்லாமலாக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில் அவன் நாவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் பிளவை ஏற்படுத்தலாம். ஒரு சமுதாயத்தின் மத்தியில் பிளவை ஏற்படுத்தலாம். இந்த நாவு தன் கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கக்கூடிய பல நபர்களுடைய நிலைமை இன்றைக்கு கேள்விக்குறியாய் முடிந்தது. குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நிறைய இடங்களில் இந்த நாவடக்கத்தை பற்றி சொல்லி காட்டுகிறது. நல்ல விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் ஏவுங்கள், உங்களுடைய நாவை நல்ல விஷயங்களில் பயன்படுத்துங்கள். முஸ்லிம்களினுடைய குறையை நீங்கள் அவர்களிடத்தில் கண்டாலும் நீங்கள் எப்படி பக்குவத்தோடு எடுத்துச் சொல்ல வேண்டுமோ அந்த பக்குவத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திப்பது நீங்கள் தான். பல நபர்களினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். எப்படி தவறை எடுத்து சொல்ல வேண்டுமோ அந்த வழிமுறை தவறை எடுத்து சொல்ல தெரியாததினுடைய நிலைமை வாழ்க்கை கேள்விக்குறியாய் நிற்பதை பல நிலைய நேரங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் கட்டமாக குர்ஆன் என்ன பேசுகிறது? அல்லாஹ் அல் குர்ஆனில் பயன்படுத்துகிறான், நீங்கள் நாவன்மையை சரியான விஷயத்தில் பயன்படுத்துங்கள். வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். முஸ்லிம்கள் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் இறை நண்பர்கள். நண்பர்கள் என்று சொன்னால் தவறுகளை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று தெரியுமா? உனக்கு நெருக்கமான ஒரு நண்பன் ஒரு தவறு ஒன்றை செய்து விட்டான். பல நபர்களுக்கு மத்தியில் நீ வைத்து அவனை நீ அவமானப்படுத்துவதா? அவரிடத்தில் குறைகள் இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் சஹாபாக்கள் தங்களுடைய சகாக்களுக்கு மத்தியில் உள்ள குறையை சரி செய்தார்கள்? குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் எடுத்து பார்க்க வேண்டாமா? குர்ஆன் சொல்லுகிறது, வல் முஃமினூன வல் முஃமினாத், நீங்கள் எல்லாம் ஈமான் கொண்ட நிலையில் முஃமின்கள் நண்பர்கள். யஅமுரூன பில் மஅரூஃப், உங்களுக்கு மத்தியில் நல்ல விஷயங்களை அழகிய முறையில் எடுத்துச் சொல்லுங்கள், தவறான வார்த்தைகளை நீங்கள் விடாதீர்கள், கேலி பரிகாசங்கள் செய்யாதீர்கள். ஒரு குறையை அவரிடத்தில் என்ன குறை இருக்கிறதோ குறையை மாத்திரம் சொல்லுங்கள். மார்க்க சட்டம் ஒன்று இப்படி சொல்லும். எல்லோரும் சஃபில் தொழுகைக்காக வேண்டி நிற்கிறார்கள். அணிவகுத்து நிற்கும் பொழுது தொழுவதற்கு இமாம் வரவில்லை. திடீரென்று இமாம் ஓடோடி வருகிறார். அவர் அணிந்திருக்கக்கூடிய வெள்ளை நிற ஆடையிலே ஒரு நஜிஸ் அசுத்தம் ஒட்டி இருக்கிறது. மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், அந்த அசுத்தத்தை பார்த்து விட்டார்கள். இப்பொழுது இமாம் என் புரிந்து கொண்டார், மக்கள் பார்க்கிறார்கள், என்னுடைய ஆடையில் ஒரு துளி நஜீஸ் அசுத்தம் ஒட்டி இருக்கிறது, எனவே நான் பின்னால் வந்து விடுகிறேன் என்று சொல்லி மக்களிலிருந்து ஒரு நபரை தொழுவதற்காக வேண்டி அவர் முன்னால் அனுப்புகிறார். மார்க்க சட்டம் சொல்லுகிறது, இந்த இமாமின் மீது அசுத்தம் கிடையாது, இந்த இமாமின் மீது மக்கள் பார்ப்பது அந்த நஜிஸ் அசுத்தத்தை தானே தவிர அந்த இமாம் அசுத்தமானவர் கிடையாது, மார்க்கம் சொல்லுகிறது. அதே போன்றுதான் தன் சகாக்களுக்கு மத்தியில் ஒரு குறையை நாம் பார்த்தால் அந்த குறையைத்தான் வெறுக்க வேண்டுமே தவிர அந்த நபரை வெறுத்து விடக்கூடாது. அழகிய முறையில் தவறுகளை சரி செய்ய வேண்டும். குர்ஆன் பகற்றுகிறது. வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத், நீங்கள் உங்களுக்கு மத்தியில் நண்பர்களாக இருக்கிறீர்கள். யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையான விஷயங்களை அழகிய முறையில் உங்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்லுங்கள். அவரிடத்தில் பாவம் நடைபெற கண்டால் நீங்கள் அழகிய முறையில் அவரை தடுத்து விடுங்கள் என்று குர்ஆன் ஒரு இடத்தில் நாவை சரிவர பயன்படுத்துவதை பற்றி பேசி காட்டுகிறது. யோசித்து பார்க்கிறோம். பல்வேறு இடங்கள் நீங்கள் எடுத்து பாருங்கள். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களுடைய கூட்டத்திலிருந்து ஒரு சாரார் நன்மையான விஷயங்களை ஏவிக்கொண்டே இருக்கட்டும். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே பல்வேறு இடங்களில் கருத்துக்களை நாங்கள் ஷேர் செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் வருகிறதா, அந்த தகவல் உண்மையானதா இல்லையா என்பதை ஆராய்ச்சி செய்வது இன்னொரு பக்கம் இருக்கட்டும், உடனே ஃபார்வர்டுகள் செய்து கொண்டே இருக்கிறோம். அவருடைய நிலைமை என்ன, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, எதையும் நாம் கண்டுகொள்வதில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் உங்களுக்கு மத்தியில் நல்ல விஷயங்களை ஏவுங்கள், அதை சரிவர ஆராய்ச்சி செய்து மற்றவர்களுக்கு அதை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைர், நல்ல விஷயங்களை நீங்கள் அழைப்பு கொடுங்கள், நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லுங்கள். ஆனால் உண்மைத்தன்மை ஆராயாமல் பிறரிடத்தில் நீங்கள் நல்ல விஷயங்களை ஏவ வேண்டாம்.
குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யதுஊன இலல் கைர் வ யஅமுரூன பில் மஅரூஃப், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான். குர்ஆன்ல வேறு ஒரு இடத்துல நம்முடைய உம்மத்தை சிறப்புப்படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளியாக்கப்பட்ட எல்லா சமுதாயத்திலும் நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். ஏன் தெரியுமா? நல்ல விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் அழகிய வார்த்தையை கொண்டு நீங்கள் ஏவுகிறீர்கள். இதற்கு முன்னால வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திற்கு அல்லாஹ் சிறந்த சமுதாயம்னு சொல்லவே இல்லை. பனி இஸ்ரவேலர்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ்வு கொடுக்கப்பட்டார்கள். கௌமே சுல்ஹூத், கௌமே சாலிஹ், பல வருடங்கள் வாழ்வு கொடுக்கப்பட்ட மக்களை பார்த்து அல்லாஹ் சிறந்த சமுதாயம் என்று சொல்லவில்லை. நம்முடைய சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சிறந்த சமுதாயம் என்று சொல்லுவதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? நம்ம சமுதாயம் நாவடக்கத்தில் சிறந்த சமுதாயமாக இருக்க வேண்டும். தமுரூன பில் மஅரூஃப், அவர்கள் நல்ல விஷயங்களை தங்களுக்கு மத்தியில் ஏவுவார்கள், தன்னுடைய நாவை கட்டுப்படுத்துவார்கள். பாவமான காரியங்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், தேவையற்ற விஷயங்கள், கண்டதையெல்லாம் ஷேர் செய்யக்கூடிய சூழ்நிலை, இவைகளையெல்லாம் விட்டு தவிர்ந்து தன்னுடைய செயல்களையும் நாவையும் அடக்கும் பொழுது தன்னுடைய நண்பரிடத்தில் இருக்கக்கூடிய குறை அது அழகிய முறையில் எடுத்துச் சொல்லப்படும் பொழுது நீங்கள் உயர்ந்த சமுதாயம். அல்லாஹ் அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் வரையறையாக சொல்லி காட்டுகிறான். தவறுகள் சமுதாயத்தில் நடைபெற காணும் பொழுது அதை எப்படி தடுக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டு காட்டுகிறார்களே. ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன், சமுதாயத்தில் ஒரு பாவமான காரியங்கள் நடைபெற கண்டால் ஃபல்யுகையிர்ஹு பியதி, அதை முதல்ல நீ உன் கையினால் தடுப்பதற்கு நீ முயற்சி செய். தடுப்பது என்று சொன்னால அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை கைர். கைர் என்று சொன்னால் அதை திசை திருப்புவதற்கு முயற்சி செய், அதை மாற்றிவிடு. ரோட்டோரமாக போய் கொண்டிருக்கிறோம், இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. சண்டை பாவமான காரியம் நடைபெறுவதை பார்த்துவிட்டு எனக்கு என்ன வந்தது, நான் என் வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுகிறேன் என்று சொல்லாமல் சண்டையிடக்கூடிய இரண்டு நபர்களையும் தகயீர் செய்ய வேண்டும், மாற்ற வேண்டும், அவர்களுடைய சிந்தனைகளை திசை திருப்ப வேண்டும். வாப்பா, எதற்கு இதற்கு போய் நேரம் தேவையில்லாத வேலையை கழிக்கிறாய், நேரம் வணங்குவதற்குரிய நேரம் இருக்கிறது, தொழில்துறைக்குரிய நேரம் இருக்கிறது, உன்னை நம்பி குடும்பங்கள் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது என்று அவருடைய சிந்தனையை கைர் திசை திருப்புவதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரோட்டு ஓரமாக ஏதேனும் ஒரு பாவமான காரியங்கள் நடைபெற கண்டால் நீங்கள் அவர்களுடைய சிந்தனையை மாற்றுங்கள்.
யுகையிருஹு பியதி, உங்களுடைய கரங்களை கொண்டு அந்த பாவமான காரியத்தை தடுத்து விடுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப அதற்கு சக்தி இல்லை, இவர் சாதாரண மனிதராக இருக்கிறார். ஃபைல்லம் யஸ்தத்தி, அப்பொழுது உனக்கு சக்தி பெறவில்லை என்றால் ஃபபிலிசானி, உன் நாவை கொண்டு அவரை சிந்தனையை மாற்றிவிடு, பேசு, அவரிடத்தில் வாய் கொடுத்து பேசு. ஃபல்யோ ஃபல்பிலிசானி, அதற்கும் சக்தி பெறவில்லை என்றால் ஃபபி கல்பி, உன்னுடைய உள்ளத்தில் நினைத்து இது பாவம் என்று நினைத்து ஒதுக்கிவிடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலேயும் பாவமான காரியத்தை செய்பவருடைய குறையை நீ ஊர் முழுவதும் தம்பால எடுத்துச் சொல், அவருடைய குறையை நீ வெளிப்படுத்து என்று எந்த காரணத்தை கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவம் செய்பவருடைய குறைகளையோ அவர்களுடைய குடும்பத்தை பற்றி பேசுவதை பெருமானார் காட்டிய வழிமுறை அல்ல. ஒரு முஸ்லிம் ரசூலுல்லாஹ் என்ன விஷயத்தை சொன்னார்களோ அதை முழுமையாக பின்பற்றுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்களில் இதையே அவர்கள் வாழ்க்கையாக எடுத்து காண்பித்து இருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வைதா உமிலத்தில் ஹதீஅத்து ஃபில் அர்த், பூமியில ஒரு பாவமான காரியம் நடைபெறுகிறது, ஒரு பாவமான காரியங்கள் பூமியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பாவமான காரியத்து பக்கத்தில் ஒரு முஸ்லிம் இருக்கிறார், அதை பார்த்து உள்ளத்தால் வெறுக்கிறார். அல்லாஹ் தான் என்னை பாதுகாக்கணும், நல்ல வேளை இந்த இடத்துல அந்த பாவத்தில் அல்லாஹ் என்னை ஈடுபட செய்யவில்லை என்று தன் உள்ளத்தால் அந்த பாவத்தை வெறுத்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார், உள்ளத்தால் நினைக்கிறார், அந்த பாவத்தை வெறுக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வெறுக்கக்கூடிய நபருக்கு சொல்லுகிறார்கள், கமன் காப அன்ஹா, அவர் அந்த பாவத்தை விட்டும் செய்யாதவரை போல, அந்த இடத்தில் இல்லாதவரை போல. ஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, வமன் காப அன்ஹா, யார் ஒருவர் அந்த இடத்தில் இல்லை, அந்த பாவமான காரியம் வேறு ஒரு நாட்டில் நடக்கிறது அல்லது தான் இல்லாத இடத்தில் நடக்கிறது, தன் மறை தனக்கு அப்பால் நடக்கிறது, இப்பொழுது இந்த பாவமான காரியத்தை கேள்விப்படுகிறார். ஒரு சிட்டியிலோ அல்லது ஒரு ஊரிலோ வேறு ஒரு நாட்டிலோ நடப்பதை ஒரு செய்தியின் மூலமாக கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு ஃபரதியஹா, அதை அவர் பொருந்திக் கொள்கிறார், அதை விருப்பப்படுகிறார். நல்ல வாய்ப்பு, நல்ல சான்ஸ். ஒரு செய்தி ஒன்று வருகிறது, இவர் இன்னார் ஒருவன் செவரேறு குதித்து அந்த வீட்டில் பத்து பவன் நகையை திருடி விட்டான். செய்தியை பார்க்கிறார். பார்த்த உடனே ஒரு முஸ்லிம் நினைக்கிறார், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இந்த பத்து பவன் நகையை சிறுக சிறுக சேமிப்பதற்கு என்னவெல்லாம் அந்த குடும்பம் கஷ்டப்பட்டு இருக்கும். இப்படி ஒரு முஸ்லிம் வெறுக்கிறார். அல்லாஹ் அந்த திருடனுடைய கூட்டத்தில் இவரை சேர்க்க மாட்டான்.
ஆனால் இன்னொருவன் நினைக்கிறான், அவனுக்கு அடிச்சிச்சு பாரு இன்னைக்கு பம்பர் பரிசு, லக்கு, உழைக்காமலே இன்னைக்கு பத்து பவன் அவருக்கு கிடைத்து விட்டது, இன்னைக்கு அவன் என்ற கூடி எங்க போய் ஜாலியாக இருக்கிறானோ, ச அவனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு என்று ஒருவன் இதை நினைத்து சந்தோஷப்படுகிறான் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இவனும் அந்த திருடனுடைய கூட்டத்தில் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் ஒரு முஸ்லிம் இடத்தில் தன் சகாக்களிடத்தில் ஏற்படக்கூடிய தவறை அந்த என்ன நிலையை கொண்டு நாம் பார்க்கிறோம் என்பதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப குறைகள் என்பது ஏற்படுவது என்பது இயல்புதான். நாம் எப்படி அதை சரி செய்ய வேண்டும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையிலிருந்து நாம் நிறைய படிப்பினைகளை பெற வேண்டும். நம் மீது இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள், நம் மீது இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், நமக்கு நிர்ணயிக்கப்படக்கூடிய அதிகாரிகள், இவர்களிடத்திலும் குறைகள் ஏற்படலாம். அவர்களை எந்த பக்குவத்தோடு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டுமோ அதை சரியான முறையில் எடுத்துச் சொல்லப்படும் பொழுது அந்த தவறுகளை அல்லாஹ் சரி செய்து விடுகிறான். ஏன் நிர்வாகத்தில் இருப்பவர்கள் மீது தவறு ஏற்படவில்லையா? வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு மேடையில ஏறி நிற்கிறாங்க. மேடையில ஏறி நின்று பேசி கொண்டிருக்கும் பொழுது யதார்த்தமாக ஒரு வார்த்தை ஒன்றை சொல்றாங்க. நான் தவறுதலாக அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான ஒரு விஷயத்தை நான் தீர்ப்பளித்து விட்டால் நீங்க எப்-, என்ன செய்வீங்கன்னு கேட்கிறாங்க. உடனே அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு தோழர் எழுந்து தன் கையில் இருந்த வாளை காமிச்சு சொல்றாரு, யா உமர் அஸ்லிஹ் பிஹா, இதை கொண்டு உன்னை நான் சரி செய்வோம் என்று சொன்ன உடனே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல லீ ஃபீ உம்மத்தி யுகப்பிமினி இதா அவஜத். நான் தவறுதலாக ஏதேனும் தவறு செய்து விட்டால் என்னை சரி செய்யக்கூடிய உம்மத்திலிருந்து என்னை ஆக்கி தந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று ஒரு ம-, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறை அவர்கள் ஏற்று அதை சரி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே. வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். அதே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலிருந்து நிறைய கேஸ்கள் வந்து கொண்டிருக்கிறது. உமர், நாங்க கஷ்டப்பட்டு பல பெண்களுக்கு பல ஆயிரம் திருகங்கள் மகரை கொடுத்து நாங்கள் திருமணம் செய்கிறோம். செல்வங்கள் இருக்கக்கூடிய நாங்கள் தப்பித்துக் கொண்டோம். காசு கையில இல்லாத ஏழை மக்கள் மாட்டிக்கொண்டார்கள். ஏன்னா பெண்கள் ஆயிரம் திருகம் இரண்டாயிரம் திருகம் மகரை கொடுத்து தான் எங்களை திருமணம் முடிக்க வேண்டும் என்று டிமாண்ட் வைக்கிறார்கள். நாங்கள் அவ்வளவு பணத்திற்கு எங்கு போவோம்?
சஹாபாக்களுடைய பெரிய கூட்டம் வருகிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்கிறார்கள். பெருமானார் அந்த அளவிற்கு அதிகமான மகர் கொடுத்து எந்த திருமணத்தையும் செய்யவில்லை. சஹாபாக்களுடைய முக்கியஸ்தர்களுடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்கிறார்கள். யாரும் அதிகப்படியான மகரை நிர்ணயிக்கவில்லை. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சட்டம் ஒன்றை போடுகிறார்கள். இனிமேல் நானூறு திருகத்திற்கு மேல் யாரும் மகரை கொடுத்து திருமணம் செய்யக்கூடாது என்று ஒரு சட்டத்தை போடுறாங்க. நானூறுக்கு மேல் கொடுத்த சஹாபாக்கள், திருமணம் முடித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு மத்தியில சலசலப்பு வந்தது. உதாரணத்திற்கு நான் ஒரு ஆயிரம் திருகத்தை கொடுத்துட்டா மீதி அறுநூறு ரிட்டர்ன் வாங்கி கொள்ளலாமா என்று கேட்க, உடனே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கட்டளையிட்டார்கள், மீதி வாங்கி அதிகப்படியாக மகர் கொடுத்தவர்களிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு கட்டளையிட்டார். எப்போ இந்த கட்டளை சொன்ன உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு வயதான பாட்டி ஒன்று எழுந்து நின்று சொன்னதாம், யா உமர், நீங்கள் குர்ஆனுக்கு மாற்றமான கட்டளையை சொல்லுகிறீர்கள், அல்லாஹ் சொல்லாத ஒன்றை செய்கிறீர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ந்து போனார்கள். நான் குர்ஆனுக்கு மாற்றமான கட்டளையா? அப்படி என்ன செய்தேன்? யா உமர், நீங்கள் கட்டளை ஒன்றை இட்டீர்கள், அதிகப்படியான மகரை திருப்பி வாங்கிக் கொள்ளுங்கள் என்ற கட்டளையை இட்டிருக்கிறீர்கள் அல்லவா? இது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வைதா ஆதைத்துமுஹுன்ன கின்தாரன் ஃபலா தஅஹுது மின்ஹு ஷைஆ. நீங்கள் மகராக ஒரு பொற்குவியலை கொடுத்தாலும் அவர்களிடத்திலிருந்து அந்த மகரை திருப்பி வாங்காதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறானே, அந்த கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்கிறீர்கள் அல்லவா என்று சொல்லும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, அஸ்லஹத அஜூசா வ அஅவஜத் உமர், தலை குனிந்து சொன்னார்கள், இந்த வயதான பாட்டி என்னை சரி செய்தார், உமர் தான் கோணலாக இருக்கிறான் என்ற வார்த்தையை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தன் சட்டத்தை வாபஸ் பெற்றார்கள். வரலாறு பேசுகிறது. தன் சகாக்களிடத்தில் குறை ஏற்படும் பொழுது, தன் அதிகாரிகளிடத்தில் குறை ஏற்படும் பொழுது, சரியான முறையில் நாம் எடுத்துச் செல்லும் பொழுது அல்லாஹ் அந்த குறைகளை சரி செய்து விடுகிறான், அந்த நிர்வாகத்தை சரி செய்து விடுகிறான். அந்த நிர்வாகத்தை கொண்டு மிகப்பெரிய தீனுடைய சேவைக்கு காரணமாக்கி வைக்கிறான். அப்ப தன்னுடைய சகாக்களிடத்தில் ஒரு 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 குணம் ஏற்பட்டால், ஒரு தவறு ஒன்று நிகழ்ந்து விட்டால், முதல் கட்டமாக அவரை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று மார்க்கம் அளவுகோலாக காட்டுகிறது. முதல் வகையாக அஹ்சனு தரீகா, அழகிய முறையில் அவர்களிடத்தில் பேசுங்கள். அவர்களும் உங்களுடைய சகோதரர்கள் தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அல் முஃமினு மிர்ஆத்துல் முஃமின். ஒரு முஃமின் உன் நண்பன் இருக்கிறானே, அவன் உனக்கு கண்ணாடியை போல. அழகான உதாரணத்தை கொண்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுறாங்க. அல் முஃமினு லில் முஃமின் அஹும், உங்களுடைய முஃமின் சகோதரரை போல, மேலும் கண்ணாடியை போல. கண்ணாடிக்கு ஏ ரசூலுல்லாஹ் அதை கொண்டு ஒப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து நுட்பத்தை எழுதி காட்டுகிறார்கள். என்ன நுட்பம் தெரியுமா? ஏன் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு ரசூலுல்லாஹ் கண்ணாடியை கொண்டு பெருமானார் ஒப்பிட்டாங்க என்று சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது ஒப்பீடு, கண்ணாடி இருக்கிறதே அது தனக்கு முன்னால் நிற்பவர்களிடத்துல முகத்தில் ஏதேனும் சின்ன புள்ளி இருந்தா அந்த புள்ளியை மட்டும்தான் காட்டும். அதே போலதான் தன் நண்பர்களிடத்தில் ஏதேனும் ஒரு குறை ஏற்படுகிறதா, அந்த குறையை மட்டும்தான் சொல்ல வேண்டுமே தவிர பூதமாக ஊதி இல்லாததை எல்லாம் பேசி அவர்களுடைய குடும்பத்தினரை கேவலப்படுத்தி இருக்கக்கூடியதை இல்லாமலாக்கி இல்லாமல் உள்ளதை சேர்த்து இப்படியாக பூதமாக ஆக்கி ஒரு குறையை வெளிப்படுத்துவதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டு இருக்கிறார்கள். அப்ப கண்ணாடி இருக்கிறதே, எது இருக்கிறதோ அதை மட்டும்தான் பேசும். கண்ணாடியிடத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது ஒரு நல்ல பழக்கம் என்ன தெரியுமா? அவர் முன்னால் வந்தால் மட்டும்தான் பேசும். அவர் அந்த கண்ணாடியை விட்டு வெளியே போயிட்டா ஓன்ட்ட இருக்கக்கூடிய குறைய வேற ஒரு ஆள்கிட்ட வந்து அது சொல்லாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டு இருக்கிறார். நான் என்னுடைய முகத்தில் ஒரு குறை இருக்கிறது, அதை நான் கண்ணாடி முன்னால் பார்த்து தெரிந்து கொள்கிறேன், நான் அந்த குறையை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது அந்த கண்ணாடியை விட்டு நான் அப்புறப்படுத்தப்பட்டேன். இன்னொருவர் வந்து கண்ணாடியை பார்க்கும்போது என் குறைய அவர்கிட்ட அது பேசாது. ரசூலுல்லாஹ் அழகான உதாரணத்தை கொண்டு ஒப்பிட்டார்கள். ஒரு சகோதரரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை நீ அவரிடத்தில் என்ன குறை இருக்கிறதோ அதை மட்டும்தான் சொல்ல வேண்டும். அதை தவிர்த்து அவர் அல்லாத வேறு ஒரு நபரிடத்தில் அந்த குறையை நீ சொல்லி சுற்றி திரிந்து கொண்டிருப்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. அவர்தான் இந்த நாவுகளின் மூலமாக ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. கண்ணாடிட்டு இருக்கக்கூடிய மூன்றாவது தன்மையும் நுட்பவான்கள் எழுதி காட்டுறாங்க. அது என்ன தெரியுமா? ஒரு இடத்தில் கடுமையாக ஒருவர் கண்ணாடி இடத்தில் நடந்து கொண்டா அது சுக்கு நூறாக உடைந்து போகும், அதை மீண்டும் சரி செய்யவே முடியாது. அதே போலதான் நாம் நண்பர்களிடத்தில் ஏற்படக்கூடிய தவறுகளை சொல்லி சுட்டி காட்டும் பொழுது நளினமான முறையில் சொல்ல வேண்டும். அப்படி கடுமையான முறையில கேவலமான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தப்படும் பொழுது அவருடைய உள்ளம் உடைந்து விட்டால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், மீண்டும் உடைந்த உள்ளத்தை சரி செய்வது என்பது சாத்தியமற்ற காரியம். குர்ஆனில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் ஒரு முஃமின் கண்ணாடியை கொண்டு ஒப்பிட்டதற்குரிய மிக முக்கியமான நுட்பமாக சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் எல்லா இடத்திலேயும் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமானது ஒரு முஃமின்களுடைய கண்ணியம், மானம், மரியாதை. குர்ஆன் ஹதீஸில் நீங்க எடுத்து பாருங்க, அல்லாஹ் முஃமினுடைய உள்ளத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து எவ்வளவு தெரியுமா? காபாவை போல அல்லாஹ் காபாவை விட மிக உயர்ந்த அந்தஸ்தாக ஒரு முஃமினுடைய உள்ளத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அப்ப அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை, நிறைகளை அவரிடத்தில் தான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர நாம் ஊர் முழுவதும் பேசி தெரிந்து கொள்வதால் எந்த பிரயோஜனமும் ஏற்படுவதில்லை. எனவே முஃமின்களுடைய குறையை மறைக்கக்கூடிய பண்பாளராக மாற வேண்டும். நாளை மறுமையில நாளை மறுமையில சில நபர்களிடத்தில் அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத் என்னும் திரையை கொண்டு மறைத்து கொண்டு கேள்விகளை கேட்பான். அவருடைய உள்ளம் எல்லாம் சந்தோஷத்தில் இலங்கிக் கொண்டிருக்கும். அவருக்கு கேள்வியினுடைய கஷ்டமே இருக்காது. கேள்விகள் எல்லாம் முடிந்துவிட்டு அவர் சொர்க்கத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்பார், யா அல்லாஹ், என்னுடைய உனக்கும் எனக்கும் மட்டும்தானே என்னுடைய இந்த கேள்வி கணக்கு விசாரணை தெரிந்தது, நீ திரைக்க உள்ளே இருந்து கொண்டு நம்மிடத்தில் மட்டும் என்னிடத்தில் மட்டும்தானே பேசிக் கொண்டிருந்தாய், நான் பதில் சொன்னதும் தெரியவில்லை, இப்பொழுது நான் சந்தோஷமாக சொர்க்கத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறேனே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், உலகத்துல வாழும் காலத்துல நீ பிற முஃமின்களுடைய குறையை மறைத்தாய், ஆனால் இன்றைக்கு உன்னிடத்தில் இருந்த குறையை நான் மறைத்து இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானேயானால் முஃமினிடத்தில் ஏற்படக்கூடிய குறையை நாம் அவரிடத்தில் மட்டும் சென்று சரி செய்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது நாளை முழு உலக சமுதாயத்திற்கு முன்னால் அல்லாஹ் நம்மை கேவலப்படுத்தி விட மாட்டான் என்பது ஹதீஸ் சொல்லித்தரக்கூடிய கருத்து. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற தனிச்சிறப்புகள் குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லித் தருகிறதோ அதை நாம் முழுமையாக நம் வாழ்க்கையில் அமல் செய்து நம்முடைய குறைகளை நாம் சரி செய்து பிற நண்பர்களிடத்தில் ஏற்படும் குறையை அவர்களிடத்தில் மட்டுமே சொல்லி அதை சரி செய்து தீனுக்கும் மற்றும் துனியாவிற்கும் மிகப்பெரிய சேவைகளை அல்லாஹ் நம்மை கொண்டு வாக்கிக் கொள்ளுவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை முழு உலகத்திற்கும் அல்லாஹ் முன்மாதிரி சமுதாயமாக நம்முடைய சமுதாயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. பிற மதத்தினரும் சந்தோஷப்பட்டு சாறை சாறையாய் இஸ்லாத்திற்குள் நுழைந்து நம்முடைய நற்குணத்திற்கு முன்மாதிரியாக காட்டி தீனுடைய ஜோதியை முழு உலகத்திற்கும் அல்லாஹ் பரவச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.